ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் நம்ம கொடுத்திருந்த அப்டேட்ஸ் என்ன, நிஃப்டியோட crucial point twenty five thousand eight ஹண்ட்ரடும் and bank நிஃப்டியோட ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிற இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸில் almost twenty five thousand eight ஹண்ட்ரடுங்கிறது எங்கேயோ இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு நான் அந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் பக்கத்தில் நான் கொடுத்துருப்பேன், இந்த ஏரியாஸ் தான் நான் சொல்லியிருப்பேன். பட் மார்க்கெட்ஸ் அது வரைக்கும் வரவே இல்லை. என்ன ஆனாங்கன்னா ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆனாங்கன்னா almost eight thousand eight sorry twenty five thousand eight hundred eighty eight something அதில் லோஸ் கிரியேட் ஆகிட்டு அங்கேருந்து ஃபர்தராக மார்க்கெட்ஸ் அப் சைடில் போனாங்க. So to be precise exactly இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் பக்கத்தில் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டென்னோ நம்மோ சம்திங் அந்த ஏரியாவில் வந்துட்டு மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு அங்கேருந்து ஒரு டவுன் சைட் புஷ் இருந்துச்சு. அது எப்போனா போஸ்ட் டூ ஓ கிளாக்கு மேலே, two two o'clock two தேர்ட்டிக்கு மேலே வந்துட்டு அந்த புஷ் இருந்துச்சு. அது again last cycle of last ninety minute சைக்கிளில் அந்த புஷ் இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்ஸ் கொஞ்சம் மூவ் வந்துட்டு அப் அண்ட் டவுனாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். கிளியர்லி ஒரு அப் சைடும் இல்லை. ஐ மீன் இங்கே ஓப்பன் ஆகியிருக்கு, ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு அப்படியே ஃபர்தராக மேலேயும் போகல கீழேயும் வரல. ஸோ மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆனாங்க, ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்தாங்க, அண்ட் அகெயின் ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்துட்டு டிப்பிக்கலி நடந்த விஷயம். ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் கொஞ்சம் மொமெண்டம் லூஸ் ஆகுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக அப்சைடு போகிறது கொஞ்சம் கஷ்டம். மேபி ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு ஃபர்தராக அப்சைடில் போகலாம். ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்டில் நான் ஒரு சின்ன டவுன் எதிர்பார்க்குறேன். பட் ரொம்ப பெருசு இல்லை, லைக் ஒரு ஒரு கரெக்ஷன் அளவுக்கு ஒரு டவுன் இல்லைனாலும் ஒரு சின்னதாக ஒரு ஹாஃப் அ பர்சன்ட் டவுன் அந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர் டவுன் சைடில் கன்சாலிடேஷனில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். பட் ஸ்டில் இது வந்துட்டு ஒரு ஒரு கன்க்ளூஷன் தான். பட் இதை வந்து நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. லைக் என்னுடைய வே ஆஃப் தாட் இது, என்னுடைய வே ஆஃப் அனாலிசிஸ் இது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பயஸை பொறுத்த வரைக்கும் நான் சின்னதாக ஒரு டவுன் சைட் கன்சாலிடேஷன் மார்க்கெட்ஸை எதிர்பார்க்குறேன். ஸோ இதுதான் பயஸு. அண்ட் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இங்கேருந்து அப் சைடு மூவ் கொடுத்து இந்த ஆர்டர் பிளாக்ல ரீடெஸ்ட் ஆகி அண்ட் அந்த ஆர்டர் பிளாக்ல இருக்கிற மூவியுமே எடுத்துட்டாங்க. ஸோ நாளைக்கு வந்துட்டு மோஸ்ட் லைக்லி இந்த ஆர்டர் பிளாக் ரீடெஸ்ட் ஆச்சுன்னா அது பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point could be around இந்த ஏரியாஸை நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஏரியாஸ் கிட்ட ஃபார்ம் ஆகி இருக்கிற இந்த பிளாக்ஸை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கலாம். Because இந்த பிளாக்ஸ் என்ன ரீடெஸ்ட் ஆகலை. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஏரியாஸ்க்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum. And அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது almost twenty five thousand eight hundred eighty ஒன்லேருந்து twenty five thousand eight hundred fifty வரைக்கும் இருக்குது. ஸோ ஒன்ஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் if in case இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து திரும்பினாங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வர்சஸ் இதை பிரேக் பண்ணாங்கன்னா ஃபர்தராக கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் மைன்யூட்டான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் தான் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாவோட ஹையஸ்ட் பாயிண்ட்னு பார்க்குறப்ப twenty five thousand nine hundred டுவெண்ட்டிலேருந்து twenty five thousand nine hundred வரைக்கும் இருக்கிற இந்த ஏரியாஸ். ஸோ இந்த ரெண்டு ஏரியாஸில் எங்கே வேணாலும் மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be these two points. First point வந்துட்டு twenty five thousand nine hundred and twenty கிட்ட, and second point could be around twenty five thousand eight hundred and fifty or eight hundred eight hundred and eighty பக்கத்தில் அந்த ரீஜனை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. So these are my crucial points. And நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட பயஸுங்கிறது ஸ்லைட்லி கொஞ்சம் டவுன் சைடு எதிர்பார்க்குறேன். And that is for today's video, I mean Nifty யை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So நம்ம பேங்க் நிஃப்டியை ப்ரீவியஸ்லி ஒரு ஒரு வீக்குக்கு முன்னாடி பேசியிருப்போம், ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் வீக்ஸுக்கு முன்னாடி. நான் பேங்க் நிஃப்டியில் ஒரு ஃபர்தராக ஒரு ஹை சைட் மூமெண்டமையும் நிஃப்டியில் அந்த அளவுக்கு ஒரு ஹை சைட் மூமெண்டமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலங்கிற மாதிரி நான் ஒரு one way one or two weeks முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒன் வீக் முன்னாடி சம்திங் லைக் நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால எனக்கு மறந்துடுச்சு. லைக் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சம்வேர் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ nifty யை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். ஸோ இது வந்துட்டு nifty. ஸோ நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா. ஸோ இந்த இந்த ஏரியாஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் வந்துட்டு ஓரளவுக்கு அலைனா ட்ரேட் ஆகி இருந்தாலும் பர்சன்டேஜ் வைஸில் நமக்கு வந்துட்டு பேங்க் nifty நல்ல மூமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ டு பி ப்ரிசைஸ் நான் வந்துட்டு டுவெண்ட்டித் ஆஃப் செப்டம்பர்லேருந்து கம்பேர் பண்ணுறேன். ஒரு இங்கே இந்த இந்த ஏரியாஸ்லேருந்து கம்பேர் பண்ணோம்னா ஹைஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துருக்கு. அண்ட் வேறஸ் நமக்கு வந்துட்டு Nifty யை பொறுத்த வரைக்கும் ஹைஸுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு one point seven percent one point eight percent தான் மார்க்கெட்ஸோட ஹைஸ் கொடுத்துருக்கு. So almost zero point twenty percent கிட்ட மார்க்கெட்ஸ் வந்துட்டு டிஸ்கவுண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு பேங்க் நிஃப்டியை கம்பேர் பண்ணுறப்ப. அண்ட் இது பார்க்குறப்ப எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா மார்க்கெட்ஸில் ஒரு மாதிரி எஸ்எம்டி ஃபார்ம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ that நாளைக்கான மார்க்கெட்ஸில் நான் கொஞ்சம் டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் சொன்னேன். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இங்கே இருக்கிற எந்த பாயிண்ட்லையும் ட்ரேட் பண்ணாதீங்க. மேபி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதை பிரேக் பண்ணி ஒரு க்ளோஸ் வச்சாங்கன்னா, ஐ மீன் இந்த பிளாக்கை கிளியராக பிரேக் பண்ணி ஒரு க்ளோஸ் வச்சாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஏரியாங்கிறது almost fifty three thousand nine fifty. So fifty three thousand nine ஃபிஃப்டியை mark பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாவை பிரேக் பண்ணி மார்க்கெட்ஸ் க்ளோஸ் வச்சு திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா, ஐ மீன் வந்துட்டு க்ளோஸ் வச்சுட்டு திருப்பி மார்க்கெட் உள்ளே வந்தாங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு செல் எடுக்க ட்ரை பண்ணலாம். Stop loss of up to here point. I mean இங்கேருந்து மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் செல் எடுங்க, பை எடுங்க, அது உங்களோட இஷ்டம். பட் இந்த பாயிண்ட்லேருந்து என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. And that is for today's video. நான் ரொம்ப போட்டு குழப்பிட்டேன்னு நினைக்கிறேன். சிம்பிளி வந்துட்டு ஃபஸ்ட்டு Nifty யில் சொன்னால் அந்த குரூஷியல் பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. Almost twenty four thousand eight ஃபிஃப்டிலேருந்து eight eighty, அதுதான் Nifty யோட குரூஷியல் பாயிண்ட். அண்ட் பேங்க் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு fifty three thousand nine fifty. And பயாஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கன்சாலிடேஷனை டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இதுக்கு ஆப்போசிட்டாகவும் நடக்கலாம், அது என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். சப்போஸ் ஒரு கேப் அப்போ கேப் டவுன் நடந்தாங்கன்னா இந்த குரூஷியல் பாயிண்ட்ஸ் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மாறுறப்ப நம்ம telegram குரூப்பில் அப்டேட் பண்ணிடலாம். ஸோ telegram குரூப்பில் ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. And that's completely free. So வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களை நாளைக்கான வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.